இன்று கிரகணத்தில் நம் இல்லத்தில் ஒலிக்க வேண்டியவை: ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நமஹ. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. யஸ்யத்விரதவக்த்ராத்யாः பாரிஷத்யாः பரஸ்ததம் விக்ரம் நிக்ரம் ச சததம் விஸ்வக்ஷேணம் தமாஸ்ரயே. யோசௌ வஜ்ரதரோ தேவः ஆதித்யானாம் பிரபுர்மதः சஹஸ்ரநயனச்சந்திரः கிரகபீடாம் யபோஹது. தேவேந்திராய நமஹ மூன்று முறை. ததிசங்க துஷாராபம் க்ஷீரோதார சம்பவம் நமாமி சசினம் சோமம் சம்போர்மகுடபூஷணம். சோமாய நமஹ மூன்று முறை. அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விவர்தனம் சிம்ஹிகா கர்ப்ப சம்பூதம் தம் ராகும் பிரணமாம்யகம். ராகவே நமஹ மூன்று முறை. அடுத்தது புண்ணியம் வளரும் மந்திரங்கள். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஓம் நம சங்கராய ச மயஸ்கராய ச நம சிவாய ச சிவதராய ச நம சங்கராய ச மயஸ்கராய ச நம சிவாய ச சிவதராய ச நம சங்கராய ச மயஸ்கராய ச நம சிவாய ச சிவதராய ச நம சங்கராய ச மயஸ்கராய ச நம சிவாய ச சிவதராய ச. இதைத் தொடர்ந்து நமக்கு தெரிந்த இஷ்ட தெய்வங்களின் மந்திரங்களை பாராயணம் செய்யலாம். நாராயண நாராயண நாராயண.